ஹாய் ஹலோ வணக்கங்க. ஷாப்பு க்ளோஸ் பண்ண வந்துச்சுங்க. சாப்பாடு வீடியோ இன்னைக்கு நம்ம பார்த்துடலாமா? ஸ்பெஷல் எல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துடுங்க. மத்தியானம் பொங்குனது தான், செங்கல்பட்டு அரிசியில் பொங்குன சோறு. மல்லிகைப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு, வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு, மழை விழுந்த நேரத்துல ஏ மாறாப்பு நனைஞ்சிருச்சு. அடுத்த லைன் மறந்து போச்சு. ம் புளிக்கறி ஊற்றியாச்சா? அடுத்தது வந்து கிழங்கு கூட்டு. மத்தியானம் எடுத்தது கொஞ்சம் இருக்கு, அதுலயே வைப்போம். அப்புறம் வந்து இன்னைக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல, இந்த கறி வைக்கும்போது மசாலா எல்லாம் கையை வச்சு கலக்கணும் பார்த்தீங்களா, ஸ்பூன் இல்லையா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நாங்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாமே வந்து குழம்புக்கு, அதாவது கறி வைக்கும்போது மீன் கிழங்கு எல்லாத்தையும் கை வச்சு தான் விரசுவோங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் கரண்டியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி இந்த கிழங்கு கூட்டு இருக்கு பார்த்தீங்களா, மூணு நாலு நாளைக்கு எதுவுமே ஆகாது. ஆனால் நீங்கள் வைக்கிறது அப்படி வருமா எனக்கு தெரியல, நீங்கள் வந்து சண்டைக்கு வந்துடாதீங்க. ஏன்னா ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களே என்ன சாப்பிட்டீங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.